அரசு ஊழியர்களை அவமானப்படுத்தியது யார் என்ற தலைப்பில் முரசொலி நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில், இன்றைக்கு அரசு ஊழியர்கள் மீது கரிசனம் உள்ளவரை போல காட்டிக்கொள்ளும் எடப்பாடி பழனிசாமி தான் தன் கையில் அதிகாரம் இருந்தபோது அரசு ஊழியர்களை அவமானப்படுத்தியவர் என்பதை அரசு ஊழியர்கள் மறந்திருக்க மாட்டார்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசு ஊழியர்கள் நல்லா சிந்தித்து பாருங்க. இன்று ஆரம்ப பள்ளியில் ஹெட்மாஸ்டர்களாக இருப்பவர்களுக்கு எவ்வளவு சம்பளம் தெரியுமா? எண்பத்தி இரண்டாயிரம் ரூபாய். ஐந்தாம் கிளாஸ் ஹெட்மாஸ்டருக்கு எண்பத்தி இரண்டாயிரம் ரூபாய். நம்ம பையன் பிஇ கஷ்டப்பட்டு படித்து பத்து வருடம் கழிந்தாலும் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல் தாண்ட மாட்டான். அதேபோல் ஆசிரியர்களுக்கு நூற்று அறுபது நாள் லீவு கிடைக்கிறது. எட்டாம் வகுப்பு வரை படித்தாலும் சரி படிக்காவிட்டாலும் சரி பாஸ் ஃபெயிலே கிடையாது, அப்படியே விட்டுருவான். இவ்வளவு பணத்தையும் வாங்கி கொண்டு போராட்டம் நடத்துகின்றனர் என்று முதலமைச்சராக இருக்கும்போது பேசியவர்தான் பழனிசாமி என்று முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது. அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் அளவுக்கு அதிகமாக ஊதியம் வழங்கப்படுகிறது. அதை வாங்கிக் கொண்டு ஒழுங்காக வேலை செய்யாமல் போராட்டத்துக்கு மேல் போராட்டங்கள் நடத்தி வருகின்றனர் என்று முதலமைச்சராக இருக்கும்போது சொன்னவர்தான் பழனிசாமி. பேசியது மட்டுமல்ல, விளம்பரம் வெளியிட்டு அரசு ஊழியர் போராட்டத்தை கேவலப்படுத்தியவர் பழனிசாமி. இரண்டாயிரத்து பத்தொன்பதில் ஜாக்டோ ஜியோ நடத்திய போராட்டத்தை ஒடுக்க அரசு பணத்தை தண்ணீராக செலவழித்தார்கள் என்று முரசொலி நாளேடு குறிப்பிட்டுள்ளது. பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இரண்டாயிரத்து பத்தொன்பது பிப்ரவரியில் தமிழ்நாடு முழுவதும் பத்து லட்சம் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆசிரியர்கள் போராட்டத்தில் பங்கேற்றதால் அரசு பள்ளிகள் இயங்கவில்லை. போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டனர். அந்த போராட்டத்தை ஒடுக்க எடப்பாடி பழனிசாமியின் அதிமுக அரசு பல முயற்சிகளை எடுத்தது. பல இடங்களில் போராட்டத்தை ஒடுக்க மறைமுகமாக பழனிசாமி அரசு களமிறங்கியது. அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் தரப்படும் சம்பளம் எவ்வளவு என்கிற விவரத்தை அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களிலும் கட் அவுட் போல வைத்து அரசு ஊழியர்களை அசிங்கப்படுத்தினார்கள். இதற்காக கோடிக்கணக்கில் அரசு பணம் செலவழிக்கப்பட்டது. போராட்டம் உச்சத்திலிருந்த ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி அனைத்து நாளிதழ்களிலும் முக்கால் பக்கத்துக்கு விளம்பரம் வெளியிட்டது பழனிசாமி அரசு. அரசால் செயல்படுத்த முடியாத கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட வேண்டாம் எனவும் உடனடியாக பணிக்கு திரும்பவும் அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மாண்புமிகு மீன்வளம் மற்றும் பணியாளர் நிர்வாக சீர்திருத்தத்துறை அமைச்சர் அவர்களின் வேண்டுகோள் என்ற தலைப்பிட்டு நீண்ட விளக்கத்தை அந்த விளம்பரத்தில் அளித்தார்கள். பிற தனியார் நிறுவனத்தை காட்டிலும் அதிக சம்பளத்தை அரசு ஊழியர்கள் பெறுகின்றனர் என சொல்லி அரசு ஊழியர்களின் சம்பள விகிதத்தையும் அதில் குறிப்பிட்டிருந்தார்கள் என்று அதிமுக ஆட்சியில் அரசு ஊழியர்கள் அவமானப்படுத்தப்பட்டதை முரசொலி நாளேடு விரிவாக விளக்கியுள்ளது.
அலுவலக உதவியாளருக்கு இருபத்தி எட்டாயிரத்து ஐநூற்று அறுபது ரூபாய் சம்பளமும், ஓட்டுநருக்கு முப்பத்தைந்தாயிரத்து நானூறு ரூபாய் சம்பளமும், கண்காணிப்பாளருக்கு அறுபத்தாறாயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய் சம்பளமும் தரப்படுவதாக சொன்னது அரசு. தலைமைச் செயலகத்தில் பணியாற்றும் உதவியாளருக்கு முப்பத்தாறாயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாயும், இணைச் செயலாளருக்கு இரண்டு லட்சத்து இருபத்து மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது சம்பளமும் தரப்படுகிறது என சொன்னது அந்த விளம்பரம். முதுநிலை ஆசிரியருக்கு அறுபத்தாறாயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாயும், மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியருக்கு ஒரு லட்சத்து மூன்றாயிரத்து முன்னூற்று இருபது ரூபாயும் சம்பளம் அளிக்கப்படுகிறது என அந்த விளம்பரத்தில் குறிப்பிட்டிருந்தார்கள். அந்த விளம்பரம் வெளியிட்டதன் நோக்கம் தனியாரை விட அரசு ஊழியர்கள் அதிக சம்பளம் வாங்குகிறார்கள், அவர்களுக்கு எதற்கு போராட்டம் என்பதுதான். அந்த விளம்பரத்தை அனைத்து நாளிதழ்களிலும் அனைத்து பதிப்புகளிலும் வெளியிடுவதற்காக ஐம்பது லட்சம் ரூபாயை செலவழித்தனர். இப்படித்தான் அரசு போக்குவரத்து ஊழியர்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்ட போது இதேபோல விளம்பரம் வெளியிட்டது பழனிசாமி அரசு. அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்களுக்கு பதிமூன்றாவது ஊதிய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தீர்மானிக்கப்பட்ட ஊதிய உயர்வு விவரங்களை தமிழ் நாளிதழ்களில் விளம்பரம் வெளியிடுவதற்காக நாற்பத்தாறு லட்சத்து ஐம்பத்து நான்காயிரத்து முன்னூற்று அறுபத்து ஒரு ரூபாய் தரப்பட்டது என்று முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது. மாணவர்களின் கல்விக்கும் மக்கள் பணிக்கும் இடையூறு ஏற்படுத்தும் போராட்டங்களை கைவிட்டு பணிக்கு திரும்ப வேண்டும். தொடர்ந்து பணிக்கு செல்லாமல் போராட்டத்தில் ஈடுபடுபவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று விளம்பரம் கொடுத்து மிரட்டியது பழனிசாமி அரசு. இதையெல்லாம் இன்றைய தினம் அரசு ஊழியர்கள் மறந்திருப்பார்கள் என்று நினைத்து பேசிக் கொண்டிருக்கிறார் பழனிசாமி. அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் பழைய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து புதிய பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி நடைமுறைப்படுத்தி செயல்படுத்தியது அப்போதைய அதிமுக அரசுதான். அப்போதும் அரசு ஊழியர்கள் போராடினார்கள். அவர்களை அழைத்து பேசாமல் மிரட்டியது அதிமுக அரசு. அடக்குமுறையை கட்டவிழ்த்துவிட்டு காவல்துறையை ஏவி ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்திற்கு மேற்பட்டோர் மீது வழக்குகள் தொடர்ந்து சிறையில் அடைத்தது அதிமுக அரசு. துறை ரீதியான நடவடிக்கைகள் மேற்கொண்டு அனைவரையும் பணியிடை நீக்கம் செய்தது அதிமுக அரசு. தொகுப்பூதியத்துக்கு ஆட்களை நியமித்தார்கள். இவர்களுக்கு காலமுறை ஊதியத்தை கொடுத்தவர் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த தலைவர் கலைஞர் என்று முரசொலி குறிப்பிட்டுள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு போராட்டத்தில் ஈடுபட்ட ஐந்தாயிரத்திற்கு மேற்பட்ட அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் மீது வழக்கு தொடர்ந்து சிறையில் அடைத்து துறை ரீதியான நடவடிக்கை எடுத்தார் பழனிசாமி. பணியிடை நீக்கம் செய்தும் பணியிட மாற்றம் செய்தும் பந்தாடினார் பழனிசாமி என்று குற்றம் சாட்டியுள்ள முரசொலி நாளேடு, இந்த நடவடிக்கைகள் அனைத்தையும் ரத்து செய்தவர் இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்று கூறியுள்ளது. இவை அனைத்தையும் அரசு ஊழியர்கள் மறந்திருப்பார்கள் என்று நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிறார் பழனிசாமி. எம்ஜிஆர் ஆட்சி, ஜெயலலிதா ஆட்சி, பழனிசாமி ஆகிய மூன்று அதிமுக ஆட்சிகளும் அரசு ஊழியர்களை அடக்குமுறையால் துன்புறுத்திய ஆட்சிகள் என்பதை அவர்கள் மறக்க மாட்டார்கள் என்று முரசொலி தெரிவித்துள்ளது.